என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு Panchanga neram சேனலின் அன்பான வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்லாம் குரு பகவான் நிகழ்த்த போகிறார் என்று பார்க்க போறோம். பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்க யதார்த்தமானவர்களாக இருப்பாங்க. மேலும் எந்த ஒரு செயலையும் நுட்பமாக திட்டமிடுபவர்களாகவும் இருப்பாங்க. இவர்கள் எல்லாவற்றிலுமே யதார்த்தமான முடிவுகளையே எடுப்பாங்க. எந்த சூழலிலும் கன்னி ராசிக்காரங்க உணர்ச்சி வசப்படுவதை விட யதார்த்தமாக இருப்பதையே தேர்ந்தெடுப்பாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் முப்பது நாட்கள்ல குரு பகவானால எப்படிப்பட்ட மாற்றம்லாம் இவங்களுடைய வாழ்க்கையில நிகழ போகிறது என்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப பிடிக்கும்னா நமச்சிவாய போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாய மந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கன்னி ராசிக்கார நேயர்களே, ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் அஷ்டம ஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் களத்திர ஸ்தானத்துல இருந்து அஷ்டம ஸ்தானத்திற்கும் மாறுறாரு. பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுறாரு. இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் களத்திர ஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழுதுன்னு பார்க்கலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் வரை எந்த ஒரு உணவும் உறக்கமும் இன்றி கடுமையாக உழைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியம் அனைத்துமே கைகூடும் வாய்ப்பு உள்ளது. விரோதிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகளும் விலகிவிடும். மேலும் உங்களுக்கு பணவரத்தானது திருப்தி தரக்கூடியதாகவே இருக்கும். கடன் விவகாரங்கள்ல உங்களுக்கு எச்சரிக்கை தேவைப்படுதுங்க.
உத்தியோகத்தில் இருப்பவங்க செய்தொழில முன்னேற்றமும் காண்பாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டியும் குறைய போகுது. விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபட போறீங்க. பயணங்கள் மூலமாக அதிகப்படியான லாபமும் கிடைக்க பெறலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மையும் உண்டாக போகுது. மேலும் உங்களுக்கு அடிக்கடி வெளியூர் பயணமும் ஏற்பட போகுதுங்க. குடும்பத்துல வாழ்க்கை துணை மூலம் ஆதாயமும் கிடைக்க பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்துல உங்களுக்கு உதவிகளும் கிடைக்க போகுது. பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகளும் உண்டாகும். அவர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் விலகிவிடும். எதிரிகளும் நண்பர்களாக மாற போறாங்க. மேலும் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள்ல மிகவும் கவனமுடன் நீங்க இருக்க வேண்டும். கலைத்துறையினருக்கு சீரான நிலையே காணப்படும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் கூட போகலாம். அரசியல்வாதிகளுக்கு பாடுபட வேண்டியிருந்தாலும் மிகவும் நன்றாகவே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றமும் உண்டாக போகுது. உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க. எனவே எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அடுத்து உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்துல சக ஊழியர்களுடன் ஒத்து போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய ப கடன்கள்ல இருந்து விடுபட உதவும் மாதம் என்றே சொல்லலாம். உற்பத்தி சார்ந்த தொழில்துறையாளர்களுக்கு தொய்வின்றி தொழில் நடைபெற போகுது. பதவி உயர்வுக்குரிய அறிவிப்பும் வந்து சேரும். சிலருக்கு வெளியூருக்கு மாற்றமும் வரப்போகுது. உடனே கை கூடாவிட்டாலும் கூட அதற்கான விதையை இப்போது ஊன்ற வேண்டிய காலகட்டம் இதுதாங்க. அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தம் நட்ச நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பெற்றோர் நலம் கவனிக்கப்பட வேண்டுங்க. மக்கள் நலனிற்கு எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. கலைத்துறையினருக்கு ஓரளவு நன்மைகளை வந்து சேரும். ஓரளவு சோதனைகளும் இருக்கும். முன்னோர்கள் வழிபாடு மிகவும் முக்கியமாக கருதப்படுது. நம்பிக்கையுடன் செய்யும் இந்த வழிபாட்டால் நேர்மறையான செயல்கள் அனைத்திலும் கண்டிப்பாக வெற்றிகள் கிட்டுங்க. நிலம், வீடு, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து உங்களை விடுவிப்பதற்கு வழிகளும் வந்து சேரும். அடுத்து சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதமானது ஓரிரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரப்போகுது. மாணவர்களுக்கு பொன்னான காலகட்டம் என்றே இந்த காலகட்டத்தை சொல்லலாம். எதிர்கால படிப்புகளுக்கான பணிகளை நீங்க இப்போது இப்போதே ஆரம்பிக்க போறீங்க. குடும்பத்துல நடைபெற இருந்த நற்காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறுங்க. நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. கூடிய மட்டிலும் அடுத்தவர் விஷயங்கள்ல நீங்க தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். பெரியோர்களை ஆலோசனை கேட்டே எதையும் செய்வது உங்களுக்கு நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை அலசி ஆராய்ந்து அதன் பிறகே நீங்க முடிவு எடுக்க வேண்டும்.
பரிகாரமாக ஏதேனும் ஒரு காவல் தெய்வத்தை புதன்கிழமைகளில் தீபம் ஏற்றி வழிபட எதிர்பார்த்த காரிய வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இதுவரை இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் மே ஏழு மற்றும் எட்டு, அதிர்ஷ்ட தினங்கள் மே ஒன்று, இரண்டு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது. கன்னி ராசிக்கார அன்பர்களே, இது நாள் வரை நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் ஒரு வழியாக முடிவுக்கு வரப்போகுது. அதே போல உடல் உபாதைகள்ல இருந்தும் விடுபட போறீங்க. என்றாலும் சிறிய அளவிலான பின்னடைவுகளை நீங்கள் சந்திக்கவும் நேரலாம். உங்களுடைய மனம் தத்துவம் மற்றும் ஆன்மீகத்துல ஈடுபடலாம். அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுடைய மகிழ்ச்சிக்கு கூடுதல் பங்களிக்கக்கூடியதாக இருக்கும். முன்னேற்றத்தையும் கொண்டு வரப்போகுது. இந்த மாதம் நீங்கள் எதிரிகளை எளிதாக வெற்றி கொள்ள போறீங்க. இந்த மாதம் மூதாதையர் சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆன்மீக யாத்திரை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களில் ஒரு சிலர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கூட ஏற்பட போகுது. உங்களுடைய தந்தையுடன் கருத்து வேறுபாடும் ஏற்படலாம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அல்லது உத்தியோகம் அல்லது தொழில் செய்யும் இடத்துல எதிர்பாலினத்தவருடன் கோபத்தை நீங்க காட்டலாம். எனவே தேவையற்ற சச்சரவுகள் அல்லது வாக்குவாதங்கள்ல நீங்க ஈடுபடக்கூடாது. ரியல் எஸ்டேட் விவகாரங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்க போகுதுங்க. இந்த மாதத்தின் இரண்டாம் வாரத்துல இருந்து உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் ஆரோக்கியம் மேம்பட்டே காணப்படும். அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவானது கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகிறது என்று பார்க்கலாம். இந்த மாதத்துல நீங்கள் கலப்பு பலன்களை காண போறீங்க. கணவன் மனைவி உறவுல ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகரித்தே காணப்படும். என்றாலும் ராகு மற்றும் செவ்வாய் கிரக சஞ்சாரம் காரணமாக கணவன் மனைவிக்கு இடையில தேவையற்ற சில பிரச்சனைகள் மற்றும் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்கள் தலையீடு காரணமாக உங்களுடைய திருமண வாழ்வுல சில பிரச்சனைகளும் வரலாம். காதலர்களுக்குள் அன்பும் அதிகரித்தே காணப்படும். என்றாலும் சில கருத்து வேறுபாடுகளும் எழப்போகுது. இதனால இருவருக்கும் இடையே மோதல்களும் ஏற்படலாம். இந்த மாதம் நீங்கள் விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளலாம். இந்த மாத இறுதியில குடும்பத்துல காணப்படும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதுல நீங்க வெற்றியும் பெற போறீங்க. உங்களுடைய துணையுடன் வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவதை நீங்க தவிர்க்க வேண்டும். உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தவும் வேண்டும். அடுத்து நிதிநிலை. உங்களின் நிதிநிலை இந்த மாதம் மிக சிறப்பாகவே இருக்க போகுதுங்க. இந்த மாதம் அதிர்ஷ்டம் மற்றும் யோகம் நீங்கள் பணம் சேர்ப்பதற்கு உறுதுணையாக இருக்க போகுது. உங்களுடைய கடன் படிப்படியாக குறைய போகுதுங்க. இந்த மாதம் நீங்கள் சொத்துக்களை விற்கும் முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். நல்ல விலைக்கு விற்று ஆதாயமும் பெற போறீங்க. அதன் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலையானது மேம்பட்டே காணப்படும். பங்கு சந்தை மற்றும் பூக வணிகம் மூலமாக அதிகப்படியான ஆதாயமும் பெற போறீங்க. குடும்பத்துல சுப விசேஷங்கள் சார்ந்த செலவுகளும் இருக்கலாம். மேலும் பயணம் காரணமாக செலவுகளையும் நீங்க மேற்கொள்ள போறீங்க. எக்காரணத்தை கொண்டும் பிறருக்கு வாக்கு அளிக்க கூடாதுங்க. உங்களால் இந்த மாதம் அதனை நிறைவேற்ற முடியாது கூட போகலாம். அதனால நிதி சார்ந்த ஆவணங்கள் மூலமாக சில பிரச்சனைகள் அல்லது நஷ்டம் கூட உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதால நீங்க அந்த விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
அடுத்து உத்தியோகம். இந்த மாதம் உங்களுடைய உத்தியோகத்துல மாற்றங்களை நீங்கள் சந்திக்கவும் நேரலாம். அலுவல் நிமித்தமான எதிர்பாராத திடீர் பயணங்களை மேற்கொள்ளவும் நேரலாம். உத்தியோகம் செய்யும் இடத்துல பிறருடன் மோதல்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளதுங்க. என்றாலும் பணியிடத்தில் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. இந்த மாத இறுதியில உத்தியோகத்துல இடமாற்றம், பதவி உயர்வும் இருக்கலாம். போனஸ் என்ற பணவரவும் உங்களுக்கு இருக்க போகுது. புது வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பது சற்று கடினமாகவே இருக்கலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஆலோசனை பெற வழிகாட்டிகள் அல்லது நிபுணர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
இதுவரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வரும் முப்பது நாட்கள் எப்படி இருக்க போகிறது, மேலும் குரு பகவானால் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.